செல்வா இதுவரை யாருடைய உடல் அடக்கத்திற்கும் சென்றதில்லை. ஆனால் இப்பொழுது அவனுடைய தாத்தா மரித்து விட்டார்கள். அவர்களது அடக்கத்திற்கு செல்ல வேண்டும் என்ற நேரம் வந்தபொழுது அவனுக்குள் ஒரு பயம் வந்தது. இதை கவனித்த அவனுடைய தாய் அவனை பார்த்து, தாத்தா உனக்கு கற்றுத்தந்த எல்லா நல்ல காரியங்களையும் நினைத்து கொண்டே இரு. அங்கே அவர்களுடைய உடல் மட்டும்தான் ஒரு பெட்டியில் வைக்கப்பட்டிருக்கும். அவர்கள் கடவுளின் பார்வைக்கு உட்பட்ட இடத்தில் இப்பொழுது இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார்கள் என்றார்கள். செல்வா தலையை ஆட்டிக்கொண்டான். இயேசு மீண்டும் வரும் வரை இந்த உலகத்தில் எல்லோரும் மரிக்கத்தான் செய்வார்கள் என்பது அவனுக்கு தெரியும். இயேசு நமக்காக மரித்து உயிர்த்ததை நாம் விசுவாசிப்போம் என்றால் மரணத்தை குறித்து நாம் பயப்பட வேண்டியதில்லை என்று செல்வாவின் அம்மா கூறினார்கள். உண்மையாகவே தாத்தா இல்லாமல் இருப்பது நமக்கு கவலையாகத்தான் இருக்கும். ஆனாலும் அவர்களை குறித்து நாம் மகிழ்ச்சி அடையலாம். அவர்கள் வாழ்க்கைக்காக கடவுளுக்கு நன்றி கூறலாம். அவர்களை குறித்த நல்ல நினைவுகள் நம் உள்ளத்தில் இருக்கிறது. பேப்பர் வாசித்துக் கொண்டிருந்த செல்வாவின் அப்பா அதை வைத்துவிட்டு இவர்களோடு இணைந்து பேச ஆரம்பித்தார். செல்வா, தாத்தாவை குறித்து நீ எதை நினைவில் வைத்திருக்கிறாய் என்று கேட்டார் அப்பா. சில வினாடிகள் செல்வா சிந்தித்து பார்த்தான். தாத்தா என்னிடத்தில் எவ்வளவு அன்பாக இருப்பார்கள் என்பதை எண்ணி பார்க்கிறேன். பலருக்கு அவர்கள் உதவி செய்பவர்களாக இருந்தார்கள் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும் என்று கூறியவன் தொடர்ந்து, எனக்காக தாத்தா ஜெபிப்பதை ஒரு நாளும் என்னால் மறக்க முடியாது என்றும் கூறினான். செல்வா, நீ தாத்தாவை குறித்து வைத்திருக்கிற இப்படிப்பட்ட எண்ணத்தை தாத்தா அறிய முடியும் என்றால் உண்மையாகவே மிகவும் சந்தோஷப்படுவார்கள் என்று அப்பா மகிழ்ச்சியோடு கூறினார்கள். அது மட்டுமல்ல, நான் மரணமடையும் போதும் என்னை குறித்தும் மற்றவர்கள் இப்படி நல்ல நினைவுகளை வைக்க வேண்டும் என்றுதான் விரும்புகிறேன் என்றும் கூறினார்கள். இந்த வார்த்தை செல்வாவினுடைய வாழ்நாளெல்லாம் அவன் நினைவில் நின்றது. அன்று இரவு அவன் தூங்கும் முன் தாத்தாவுக்காக கடவுளுக்கு நன்றி சொல்லி தானும் தாத்தாவைப் போல ஒரு முன்மாதிரியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று கடவுளிடம் வேண்டினான். நம்முடைய நேரம் வரும்பொழுது கடவுள் நம்மையும் இந்த உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும் பொழுது மற்றவர்கள் நம்மை குறித்து எப்படிப்பட்ட எண்ணங்களை வைத்திருப்பார்கள்? பரிசுத்த வேதம் கூறும் கடவுளின் நினைவு புத்தகத்தில் நம்மை குறித்து என்ன எழுதப்படும்? நாம் உண்மையுள்ளவர்களாக இருந்தோம், அன்புள்ளவர்களாக இருந்தோம், மற்றவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாக இருந்தோம் என்று எழுதப்படுமா? நீங்கள் மற்றவர்களுக்காக கடவுளிடம் வேண்டிக் கொண்டீர்கள், கடவுளின் அன்பை மற்றவர்களுக்கு சொன்னீர்கள் என்று உங்களை குறித்து எழுதப்படுமா? கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புத்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது என்று பரிசுத்த வேதம் கூறுகிறது. நாம் பின்பற்றுவோமா?